குளிர்காலத்தின் முதல் வெண்ணெய் காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பளித்த நாமக்கல் ஆஞ்சநேயர். நாமக்கல் நகரத்தின் மையப்பகுதியில் 18 அடி உயரத்தில் விஸ்வரூப ஆஞ்சநேயர் சுவாமி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். ஆஞ்சநேயர் சுவாமிக்கு நாள்தோறும் பல்வேறு அலங்காரங்கள் செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக குளிர்காலமான கார்த்திகை, மார்கழி, தை மாதங்களில் வெண்ணெய் காப்பு அலங்காரம் செய்யப்படுவது வழக்கம். அந்த வகையில் இரவு முதல் முறையாக நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு 110 கிலோ எடையுள்ள வெண்ணெயை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. அந்த அலங்காரத்தில் காட்சியளித்த ஆஞ்சநேயர் சுவாமியை பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்தனர். வரும் நாட்களில் இரவு நேரங்களில் நாமக்கல் ஆஞ்சநேயர் பகவான் வெண்ணெய் காப்பு அலங்காரத்தில் காட்சியளிப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது.